Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. திருச்சியில் உள்ள காவலர் குடியிருப்பில் இளைஞர் ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு Annamalai கண்டனம் தெரிவித்திருக்கிறார். திருச்சியில் உள்ள காவலர் குடியிருப்பில் இளைஞர் ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு Annamalai கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் படுகொலைகள் நடைபெறாத நாளே இல்லை என்ற அளவிற்கு திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளது என அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் படுகொலைகள் நடைபெறாத நாளே இல்லை என்ற அளவுக்கு திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளது என Annamalai தெரிவித்திருக்கிறார். காவலர் குடியிருப்புக்கு உள்ளே புகுந்து ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் மக்கள் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி உள்ளது எனவும் அவர் பதிவிட்டிருக்கிறார். பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத நிலையில் தமிழ்நாடு தரம் தாழ்ந்திருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். காவல்துறையை கையாளாகாத நிலையில் முதலமைச்சர் MK Stalin வைத்திருப்பது தமிழ்நாட்டின் சாபக்கேடு என Annamalai தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். திருச்சி மாநகர் பீமநகர் மார்சிங் பேட்டையில் இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்புக்குள்ளாக புகுந்து ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்பது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தமிழக பாஜக முன்னாள் தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான Annamalai அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் காட்டமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த விமர்சனத்தை பார்க்கும் போது, திமுக ஆட்சியில் தமிழகத்தில் படுகொலைகள் நடைபெறாத நாளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவும், அதனுடைய உச்சகட்டமாக இன்று காலை திருச்சி மாநகர் பீமநகர் மார்சிங் பேட்டையில் பள்ளிகள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பாக காவலர் குடியிருப்பு உள்ளேயே புகுந்து ஒருவரை வெட்டி படுகொலை செய்திருப்பது பொதுமக்களுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி இருப்பதாக Annamalai தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் தற்போது திருச்சியில் தான் தங்கி இருக்கக்கூடிய சூழலில் அவர் இருக்கும் போதே அப்படி இருக்கக்கூடிய சூழலிலேயே காவலர் குடியிருப்புக்குள்ளேயே இப்படி ஒரு படுகொலை நடந்திருப்பது தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கின் அவல நிலையை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக Annamalai குறிப்பிட்டிருக்கிறார். பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் என யாருக்குமே பாதுகாப்பில்லாத நிலையில் தமிழகம் தரம் தாழ்ந்திருப்பதாகவும், காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் MK Stalin கையாலாகாத நிலையில் காவல்துறையை வைத்திருப்பது தமிழகத்தினுடைய சாபக்கேடு எனவும் தமிழக பாஜக முன்னாள் தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான Annamalai காட்டமான விமர்சனத்தை தமிழக அரசை நோக்கி முன்வைத்திருக்கிறார். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.